வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
தவெக முதல்வர் வேட்பாளராக விஜயை தேர்வு செய்து செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் பின்வரும் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை விஜய்க்கு வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திருச்சி அல்லது மதுரையில் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த செயற்குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் பாரம்பரிய முறைப்படி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு ஆறு அர்ச்சகர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். இதற்கான உத்தரவை முதல்வர் ஸ்டாலின் நேற்று வழங்கினார். ஜூலை இரண்டாவது வாரத்தில் உறுப்பினர்கள் சேர்க்கையை தொடங்க தீர்மானம். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை விஜய் மக்களை சந்திக்கிறார். தவெகவிற்கு எதிராக கபட நாடகம் ஆடும் திமுக அரசின் அராஜக போக்கிற்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கச்சத்தீவை குத்தகைக்கு கேட்டு பெற வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம். மாநில சுயாட்சி சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய தமிழக உள்துறை அமைச்சருக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம். தவெக முதல்வர் வேட்பாளராக விஜயை தேர்வு செய்து செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தவெக அறிவிப்பால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் மும்முனை போட்டி உறுதியாகியுள்ளது. தவெக செயற்குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விஜய் வெளியிட்டார். கொள்ளை எதிரிகள், பிளவுவாத சக்திகள் உடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி இல்லை. மலிவான அரசியல் ஆதாயத்திற்கு மக்களை பிளவுபடுத்தி குளிர்காய பாஜக நினைக்கிறது. அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம், ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது. சமூக நீதியும் சகோதரத்துவமும் ஆழமான வேரூன்றிய மண் தமிழகம். தமிழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்து பாஜக அரசியல் செய்தால் ஒருபோதும் வெற்றி பெற இயலாது. சுயநல அரசியல் நலனுக்காக கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை. தவெக கூட்டணி என்றாலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் அமையும். திமுக மற்றும் பாஜகவிற்கு எதிராக கூட்டணி இருக்கும். அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிபட செயற்குழு வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறேன். இறுதியான தீர்மானம் மட்டுமல்ல, உறுதியான தீர்மானம். நமது விவசாயிகளுக்காக நாம் உறுதியாக நிற்க வேண்டியது நமது கடமை. நாம் விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்போம். பரந்தூர் மக்களை ஏன் சந்திக்கவில்லை என்றால் முதல்வர் ஸ்டாலினிடம் பதில் இல்லை. எதிர்கட்சியாக இருந்தால் மட்டும்தான் மக்கள் பற்றி அக்கறை இருக்குமா? பரந்தூர் மக்களை முதல்வர் ஸ்டாலின் சந்திக்க வேண்டும். நூற்றுக்கணக்கான விவசாய நிலங்களை அழித்துவிட்டு, மிகப்பெரிய நீர்நிலைகள் உள்ளிட்டவற்றை அழித்துவிட்டு அந்த இடத்தில் தான் விமான நிலையம் கட்டியாக வேண்டும் என்று என்ன அவசியம் இருக்கிறது? நீங்கள் ஏன் மக்களின் முதல்வர் என்று நா கூசாமல் சொல்கிறீர்கள்? உங்களுக்கும் பரந்தூர் விமான நிலையத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு சாதாரணமாக தெரிகிறதா என்று விஜய் பேசினார். மயிலாடுதுறை அருகே காரில் சென்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட பொறுப்பாளர் மணிமாறன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். கொலையாளிகளை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஆபாச பேச்சு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வழக்குகளில் புலன் விசாரணை செய்ய போலீசார் தயங்கினால் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் என சென்னை ஹைகோர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாமக கொறடா பதவியிலிருந்து எம்எல்ஏ அருளை நீக்க வலியுறுத்தி அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் சட்டசபை செயலரிடம் மனு கொடுத்துள்ளனர். கட்சியின் தலைவர் அன்புமணி அளித்த பரிந்துரை கடிதத்தை பாமக எம்எல்ஏக்கள் வெங்கடேஸ்வரன், சதாசிவம், சிவகுமார் ஆகியோர் சட்டப்பேரவை செயலரிடம் வழங்கினர். இதற்கு போட்டியாக பாமகவின் கொறடாவாக தானே தொடர்வேன் என்று ராமதாசின் ஒப்புதல் கடிதத்தோடு சபாநாயகரை எம்எல்ஏ அருளும் சந்திக்க உள்ளார். இந்த நிலையில் பாமகவின் புதிய கொறடாவாக மயிலம் சிவகுமாரை நியமிக்க கோரி அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் சபாநாயகர் அப்பாவுவிடம் மனு அளித்தனர். பாமகவை இண்டி கூட்டணிக்குள் இழுக்க தமிழக காங்கிரஸ் மேற்கொள்ளும் முயற்சி கவலை அளிப்பதாக மதுரை விசிக எம்பி ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். இது இண்டனி கூட்டணிக்கு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெறும் விளம்பர ஆட்சியாகவும் வாடகைக்கு ஆட்களை பிடித்து புகழ் பாட சொல்வதாக திமுக அரசு மீது தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தான் தயாரிக்கும் ஆயுதங்களை சோதனை செய்து பார்க்கும் களமாக பாகிஸ்தானை சீனா பயன்படுத்துகிறது என்று துணை ராணுவ தலைமை தளபதி ராகுல் ஆர் சிங் தெரிவித்துள்ளார். தனிநபர்கள், சிறு தொழில் நிறுவனங்கள் பெறும் கடனின் அசல் தொகையை முன்கூட்டியே திருப்பி செலுத்தினால் கட்டணம் வசூலிக்க வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி தடை விதித்துள்ளது. புளோட்டிங் ரேட் எனப்படும் மாறும் வட்டி முறையில் பெறப்படும் கடனுக்கு இந்த சலுகை பொருந்தும்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.